வணக்கம் நண்பர்களே. ஒரு பெண்ணை இரண்டு நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்து அவங்க பர்மிஷன் இல்லாமல் பார்த்தாலே அது வந்து குற்றம். ஒருவரை தகாத வார்த்தையில திட்டுனாலே அது வந்து குற்றம். ஒருத்தரை உருவக்கேலி பண்ணாலே அது வந்து குற்றம். ஸோ இப்படி இதற்கு இது எல்லாமே குற்றமாக கருதப்படுது. அதற்குரிய தண்டனைகளும் உண்டு. இது இந்த மூணு குற்றங்களையுமே நாம் எதிராளியை தொட மாட்டோம். பார்வை, பேச்சு, கேலி, இதுக்கே தண்டனை உண்டு. அப்படின்னும் போது ஒரு பெண் குழந்தையோட மார்க மார்பகத்தை அழுத்தி அவங்க பாவாடை நாடெல்லாம் வந்து அவிழ்த்து அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு முயற்சி செய்த ஒரு குற்றவாளியை அது வந்து குற்றம் அல்ல அப்படின்னு வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்திய பெண்கள் அணி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த மறுசி பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ அந்த கேஸ் வந்து அப்படியே உல்டாவா திரும்பி இருக்கு. இந்த தீர்ப்பை கொடுத்தது அலகாபாத் நீதிமன்றம். அதற்கு சுப்ரீம் கோர்ட் இப்போ பதிலடியா அவங்க ஒரு விஷயம் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது, எங்கு நடந்தது, வாங்க பார்க்கலாம். கடந்த பதினேழாம் தேதி அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வருது. பவன், ஆகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பேர் மேலே வந்து பாலியல் குற்றத்துக்கு ஆஜராக சொல்லி சம்மன் லோக்கல் கோர்ட்லேருந்து போயிருக்கு. ஸோ அந்த சம்மனை எதிர்த்து தான் இவங்க வந்து இந்த அலகாபாத் கோர்ட்டில் வந்து எதிராக வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க அந்த ரெண்டு பேரும். அதற்கு அவங்களுக்கு சாதகமாக சட்டங்கள் மாற்றப்பட்டதா அந்த இந்திய அணி பெண்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. அது அங்கே விசாரணைக்கு வந்திருக்கு. இது எங்கே நடந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நாள் ஒரு பொண்ணு வந்து ஒரு பதினோரு வயசு குழந்தை, அவங்க அந்த பதினோரு வயது குழந்தை வந்து பெண் குழந்தை ரோட்டில் வந்து லிஃப்ட்டு கேட்டிருக்காங்க ஒருத்தவங்கள்ட்ட அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் அதற்கான லிஃப்ட்டு கேட்டு இந்த பொண்ணு அந்த வண்டியில் ஏறினாங்களா இல்லை அவங்க கடத்திட்டு போனாங்களா அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் அதில் கடத்தல் வழக்காக பதியப்படலை. ஸோ இவங்க லிஃப்ட்டு கேட்டு தான் ஏறி இருக்கணும் அப்படிங்கிறதான் அந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம அப்படியே வச்சுக்குவோம். அப்படி வந்து லிஃப்ட்டு கேட்டு ஏறின ஒரு பெண்ணை அந்த பைக்கில் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த பொண்ணை வந்து ஏற்றி உட்கார வச்சுருக்காங்க. ஓட்டுறவரை தவிர பின்னாடி இருந்தவன் இறங்கிட்டு நீ ஏறிக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி கொண்டு போயிருக்காங்க.
கொண்டு போய் ஒரு வாய்க்காலுக்கு கீழே அந்த பொண்ணை கொண்டு போய் ஒருத்த வந்து பாவாடை நாடாவெல்லாம் அவுத்துருக்கான் அந்த குழந்தைய, அந்த பதினோரு வயது பெண் குழந்தைய. இன்னொருத்தன் வந்து அந்த பொண்ணோட ஆடையெல்லாம் கிழிச்சு அதோட மார்பகத்தெல்லாம் வந்து அழுத்தியிருக்கான். நல்ல நேரமாக அந்த நேரத்தில் சில பொதுமக்கள் வந்தவங்க பார்த்துட்டு சத்தம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. உடனே அவனுங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடிட்டானுங்க. அந்த பெண்ணை ஒரு வழியாக வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அந்த இருவர் மேலேயும் வந்து புகார் அளிக்கப்படுது. அது வந்து வழக்காக பதிவு செஞ்சு அந்த ரெண்டு பேர்த்துக்கு சம்மன் போது இந்த மாதிரி ஃபோக்சோவின் கீழ் உங்கள் மேலே வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஆஜராகிறதுக்கு வந்து சம்மன் போகுது. இவங்க ரெண்டு பேருமே வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சம்மனை ரிசீவ் பண்ணி அந்த சம்மனை எடுத்துக்கிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போகல. அதாவது எந்த கோர்ட்டு சம்மன் அனுப்புச்சோ அந்த கோர்ட்டுக்கு போகல, அந்த லோக்கல் கோர்ட்டில் வந்த சம்மனை வாங்கிக்கிட்டு இவங்க ஹைகோர்ட்டு போயிருக்காங்க. அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் அப்பீல் பண்ணியிருக்காங்க. அங்கே அப்பீல் பண்ணதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே வந்து இதை இவங்களுக்கு வந்து இதை பாலியல் குற்றமாக கருத முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது. அதாவது என்னன்னா, தாக்கியதாக மட்டுமே, இப்போ சும்மா தாக்குறதுன்னா எப்படி, அதுக்கு தகுந்த சட்டங்கள் தான் அப்படின் போது அப்போ அங்கே வந்து தண்டனைகளும் வந்து குறைஞ்சிரும் இல்லையா? ஸோ அவங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இது என்ன நடக்குது அப்படின்னா, அதுக்கு அவங்க என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணோடைய மார்பகத்தை அழுத்துவதோ பாவாடை நாடாவெல்லாம் வந்து அவிழ்ப்பதோ வந்து பாலியல் குற்றத்துக்கு குள்ள வராது. அதாவது அந்த பெண் ஆடை கிழிஞ்சிருந்தாலும் என்ன நடந்தாலும் அதை தொடர்ந்து வந்து இவனுங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து இவனுங்க வந்து கலட்டலையாம். ஸோ இவங்கெல்லாம் ட்ரெஸ்ஸோடு தான் இருந்தாங்க, அந்த பெண்ணுங்களோட ட்ரெஸ் மட்டும் தான் கிழிக்கப்பட்டிருந்தது அப்படின்னும் போது இது வந்து பாலியல் குற்றமாக பருது கருத கருதப்படாது, இது வந்து ஒரு தாக்குதலாக தான் வந்து கருதப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து இது வந்து எந்த இன்டென்ஷனோடையும் செய்யலை, அங்கே வந்து தவறு நடக்கலை, தவறு நடந்தாதான் நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ண முடியும், அதை ஒரு பாலியல் குற்றமாக கருத முடியும், இது வந்து அந்த மாதிரி வந்து நடக்கலை அப்படின்னு கொடுத்த தீர்ப்பு ரொம்பவே வந்து பயங்கர மக்கள்கிட்ட வந்து அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இது எங்கேயோ அலகாபாத்தில் தானே நடந்தது அப்படின்னு வந்து நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நம்ம ஸ்டேட் வேற வேறவா இருந்தாலும் நமக்கு சட்டம் அப்படிங்கிறது இந்திய சட்டம் ஒன்று தான். நாளைக்கு இது தமிழ்நாட்டிலும் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகாது. ஸோ இது இப்படி நடக்கையில் இதை தொடர்ந்து இந்த பெண்கள் அமைப்பு வந்து இதை பெருசாக இது பண்ணதுனால இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து டைரக்டாக அவங்க இந்த கேஸை எடுத்திருக்காங்க. எடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு தீர்ப்பு, ஒரு உணர்ச்சிகளையும் ஒரு மனிதாபிமானத்தையும் வந்து ஆராய்ந்து பார்க்காம கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ அந்த இடத்துல அந்த ஆளுங்க வரல அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கும்? கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல. வந்ததுனால தான் இவனுங்க ஓடிட்டானுங்க அப்படின்னும் போது இது வந்து எப்படி பாலியல் குற்றம் இல்லைன்னு நம்ம வந்து கருத முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணோட மார்பகத்தை அழுத்துறதும் பாவாடை நாடாவை அழுக்கிற அவிழ்க்கிறதும் வந்து என்ன விளையாடுற விஷயமா? அப்போ அவன் என்ன இன்டென்ஷனோட அங்கே போனான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது இல்லை. அன்னைக்கு ஆள் வரலன்னா இந்த குற்றம் தான் நடந்திருக்கும் அப்படின்னும் போது இதில் தெல்ல தெளிவாக எல்லாமே தெரியும் போது நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு ஒரு உணர்ச்சி, அதாவது சட்டங்கள் வந்து மனிதனுக்காக அப்படின்னும் போது அப்பட்டமாக ஒரு விஷயம் தெரியுதுன்னும் போது அதற்கு தகுந்த மாதிரி தானே அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபோக்சோக்கு கீழே வழக்கு பதிவு செய்யணும். இது என்ன ஒரு இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்தீங்க அப்படின்னு அந்த நீதிமன்றமும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸையும் அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு அவங்களுக்கும் ஒரு நோட்டீஸையும் வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஸோ நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இதெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ இதாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்போ இது குற்றம் அல்ல அப்படின்னா நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தாலே ஈவ்டீசிங் அது இதுன்னு ஏகப்பட்ட சட்டம் இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி ஒரு பெண்ணோட ஒரு மார்பகத்தை அழுத்தி அவ துணியை கிழிச்சு அவுத்து இவ்வளோலாம் செஞ்சும் வந்து அது வந்து பாலியல் குற்றம் இல்லை, வெறும் தாக்குனதாக தான் அங்கே குற்றம் அப்படின்னு கருதப்படும் அப்படின்னா இதை நாளைக்கு எல்லா குற்றவாளிகளும் அட்வான்டேஜாக எடுத்துக்க மாட்டாங்களா? ரோட்டில் போகிற வர எல்லா பிள்ளையும் வந்து அப்புறம் கையை பிடிச்சி இழுக்கிறது, அவன் அவன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு போக மாட்டானா? ஸோ இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மற்ற குற்றவாளிகளுக்கு ஒரு முன் உதாரணமாக ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இதை விசாரணை நடந்து அவங்களுக்கு என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர்கள் வந்து கடுமையாக தண்டிக்கப்படணுமா? ஏன் அப்படின்னா அன்னைக்கு அந்த விஷயம் அந்த மக்கள் வரல அப்படின்னா அந்த குற்றம் வந்து அங்கே நடந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க முன்னாடியே வந்துட்டதுனால வந்து அது நடக்காம போச்சு. எப்போ ஒருத்தன் வந்து அந்த முன்னோக்கி தான் கொண்டு போயிட்டான் அப்படின்போது எனக்கு தெரிஞ்சு உண்மையாக வந்து தண்டனை வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து சொல்றேன், கடுமையா இருக்கணும். அந்த குற்றம் செய்திருந்தால் அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அதே தண்டனையை தான் இப்போ அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அன்னைக்கு ஆளுங்க வரலன்னா அது நடந்திருக்கும் தான், அப்போ அவனுக்கு அதே தண்டனை தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்க வந்ததுனால தான் அங்கே குற்றம் தடுக்கப்பட்டதே தவிர அவங்களா வந்து அப்படியே திருந்தி மனசு மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து விட்டுட்டு வரல அப்படின்னும் போது கொடுக்கப்படணும் அப்படின்னு அந்த மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படணுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த சட்டம் எவ்வளோ ஆபத்தானது? இதை இதை பற்றியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.